சார் சார் ப்ராஜெக்ட்லாம் முடிச்சிட்டேன் சார், ஆன் டைமில்.
Very good.
ம் ஆ சார், அங்கே இருக்க ரெண்டு பேர் உங்களை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் கேட்டு வந்துட்டேன். நீங்கள் என்னென்னு கேளுங்க சார்.
ம் நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார். மாட்டினீங்கடா. Hi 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 hi.
Hi
Hi bro, congratulations.
Oh thank you thank you thank you
A அனிலே,
Hi Anil, congrats.
thank you madam, thank you
ஏய் கங்க்ராட்ஸ்ரா.
Anil, congrats டா.
thank you thank you.
Hi, congrats.
Yeah yeah I'll call you back later.
நம்ம போட்ட பிட்டுக்கு கண்டிப்பாக நமக்கு தான் appraisal.
Good morning guys.
Good morning.
Good morning sir.
So it's appraisal time. இதில் ப்ரமோஷன்ஸும் இருக்குது. ப்ரமோஷன் யாருக்குன்னு உங்களுக்கே ஆப்வியஸாக தெரியும்.
ஆப்வியஸ்லி.
ஆ, யாருக்கு? அனிலுக்கு தான்.
உங்களுக்கு தான் தல.
Thank you thank you.
It's none other than Poornima.
Ah
என்னடி சொல்கிறாங்க? பூர்ணிமாவா?
பூர்ணிமாவா?
என்ன அனில் இப்படி ஆயிடுச்சு?
So let's welcome the great Poornima Ravi. Congratulations Poornima.
Thank you.
Yeah, good luck guys. See you.
It's really unexpected you know Harini. Anil தான் வாங்குவார்னு நினச்சேன்.
இச்சி கையற.
ஏய், நம்பவே முடியலடி. ச்சே, இப்படி ஆயிடுச்சு.
என்னடி இப்படி ஆயிடுச்சு?
அனில் பாவம்ல, இனிமே என்ன பண்ண போறாரோ தெரில.
Hmm hmm.
மதன், அந்த ஒர்க் கிளியர் பண்ணீங்கல்ல, அந்த கோட் ஃபைல் எனக்கு மெயில் பண்ணுறேங்க.
Yes sir. ம் ஓகே சார்.
ஆ ஹேய் எழுந்துரு. என்னடா இது?
அது ஒன்றும் இல்லை சார், லாக்டவுனில் ஃப்ரீயாக இருந்து பழகிட்டேன்னா சடனாக பேண்ட்டு போட்டால் குத்துது, அதான் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலான்னு இருக்கேன் சார்.
ஆ
ஃப்ரீயா வீட்லயே இரு, சஸ்பெண்ட் பண்ணுறேன் உன்னை.
சார் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணணுன்னா எல்லாரையும் தான் சஸ்பெண்ட் பண்ணணும்.
ஆ?
பாய்ஸ். ஆ.
போடே கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ எம்மானு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே குத்துவோம். எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க, நான் இந்த ராவு கீழே விழுந்துரும். இந்த புது நடிகை பொண்ணும் சேர்ந்து
அட பாவீங்களா, என்னடா அராஜகம் பண்றீங்க? ஏன் ஃப்ரீயா இருக்குன்னு சட்டி போடாம வர வேண்டியதானே?
ம் ஐயோ, ஐயோ மாட்டிக்கிச்சே.
அப்ப போடலையா? சி கருமம். உங்களை மாதிரி தானே பொண்ணுங்களை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாங்க. அவங்க கரெக்டாக ட்ரெஸ் போட்டுன்னு வரல.
சார், பொண்ணுங்களா? எங்க பாருங்க.
ஆ
இப்போ இந்த கொஸ்டின் மார்க் அப்படி போட்டிருக்குல்ல, ஸோ உங்க பக் கிளியர் பண்ணும்.
என்ன கரெக்டாக தான் இருக்காங்க.
எந்திரிக்க சொல்லி பாருங்க சார்.
Girls stand up.
இந்த பக்கு
எப்படி பாவீங்களா, நைட்டு போட்டு வந்திருக்கீங்க.
ஹேய், கோட்டு மாடல் நைட்டி நான் ரொம்ப நாளாக ஆன்லைனில் தேடிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. எங்க வாங்கின?
டி நகரில் பிரிட்ஜு கீழே மணியண்ணன் கடை இருக்குல்ல, அங்கே தான் வாங்கினேன்.
ஆ, அங்கேயா?
எப்படி ரிச்சுக்கா?
ஹேய் ஷட் அப். அப்படி ஒரு மேனேஜருக்கு இப்படி ஒரு டீமா? Worst ever team. அவங்க எவ்வளோ டீசென்டானவங்க தெரியுமா? எவ்வளோ டிசிப்ளினானவங்க தெரியுமா? இதெல்லாம் மட்டும் அவங்க பார்த்தாங்க.
டேய், எனக்கு ஒரு coffee. What what are you looking? Do the work.
Okay madam.
ஏய் அந்த கோட் எனக்கு மெயில் பண்றா. மேனேஜர்லாம் மோஜ் பண்ண ஆஃபீஸ் என்ன வருது?
டேய், காஃபி ஏத்துனாடா.
ஏய் சீக்கிரம் மடி போடா.
டேய் என்னடா இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்கு?
அது ஒன்றும் இல்லடா, சந்தியா இருக்கால அடிச்சு விட்டுட்டு இருக்கா.
என்னது?
சானிடைசர் அடிச்சிட்டு இருக்காடா.
ஓ சானிடைசரா?
ஆமா அங்க பாரு.
நம்மளும் அடிச்சுக்க வேண்டியதான்.
க்ளவுஸை இப்படி மாட்டிக்கங்க.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க,
அப்புறம் கொஞ்சோண்டு சானிடைசர் எடுத்து நல்லா ரப் பண்ணிக்கோங்க.
காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க, ஊனுருக உயிருருக தேன் தரும் தடாகமே, வழி வருக வழி நெடுக ஒளி நிறைக வாழ்கவே. பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க,
வாங்க, காட்டுங்க. நல்லா ரப் பண்ணிக்கோங்க.
காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க, ஊனுருக உயிருருக தேன் தரும் தடாகமே, வழி வருக வழி நெடுக ஒளி நிறைக
ஆ ரப். ஆ, நல்லா கையை சுத்தி ரப் பண்ணுங்க. மண்டைய வாரிக்கோங்க. முழுசா வாங்க. ஆ, நல்லா ரப் பண்ணுங்க லைன்ல. ஹாய், இப்படி சுத்தி. ஆ.
கோயில் கட்டலாமே.
காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க.
சானிடைசர் இங்கே, இங்கே, கன்னத்தில், ஆ, என்ன கேராகுது?
ஆ?